வணக்கம். இன்றைய kalvikkathavu உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த வீடியோவில் அளபெடை குரூப் ஃபோர், இப்போ குரூப் ஃபோரில் வரும். அது அளபெடைன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டால் அவங்க எப்படி கேட்டாலும் பதில் சொல்லலாம். அதுக்காக தான் இலக்கண முழுமையாக நம்ம தெரிஞ்சுக்கணும்னு சொல்கிறோம். அளபெடை, அளபெடைனா அளவு கூட்டல் எடை, அளபெடை. இந்த அளவுன்னு அளவுனா அந்த ஓசை நீண்டு வருவது அளபெடை. சரி, அந்த அளபெடை எப்படி? இந்த உயிரெழுத்து ஏழு, உயிர் நெடில் எழுத்து ஏழும் செய்யுள்ள முதல்ல இடையில கடையில் அளவெடுக்கும். அளவெடுக்கும்போது அந்த நெடில் எழுத்துக்கு இனமான குறில் எழுத்தை புலவர்கள் சேர்ப்பார்கள். அதற்கு அளபெடை என்று பெயர். சரி, இந்த அளபெடை வந்து எத்தனை வரைக்கும் இருக்குது? செய்யுளிசை அளபெடை, செய்யுளிசை அளபெடை, இன்னிசை அளபெடை, சொல்லிசை அளபெடை. இந்த செய்யுளிசை அளபெடை அல்லது இசை நிறை அளபெடை ரெண்டு பேருக்கும் இருக்கும் பேர், ஒரே பேர் தான். செய்யுளிசை அளபெடை அல் அளபெடை அல்லது இசையை நிறைப்பதற்காக. அப்புறம் சொல்லிசை, செய்யுளிசை அளபெடை, இன்னிசை அளபெடை, சொல்லிசை அளபெடை, மூன்று அளபெடை, மூன்று அளபெடை. அப்போ அந்த செய்யுளிசை அளபெடைக்கு செய்யுளிசை அளபெடை அல்லது இசை நிறை அளபெடை, அதுக்கு இன்னொரு பேர், இசையை நிறைப்பதற்காக வரும் அளபெடை. சரி, இந்த அளபெடை வந்து எப்படி உயிரெழுத்து ஏழும் அளபெடுக்கும். இது உதாரணத்துக்கு பாருங்க, தெய்வம் தொழால், இந்த அடிதான் இங்கே இடம் பத்தல இங்கே எழுதியிருக்கேன். தெய்வம் தொழால் கொழுநன் தொழுதெழுவால் பெய்யென பெய்யும் மழை, பெய்யென பெய்யும் மழை. இப்போ இந்த இடத்துல இந்த குறளில் பாருங்க, தெய்வம் தொழா, அந்த ழா இருக்குது இல்லைங்க, ழா என்பது உயிர்மெய் எழுத்து, நெடில் உயிர்மெய் எழுத்து. இதில் இதற்கு இனமான எழுத்து ஆ, ஆ அளபெடுத்து வந்திருக்குது. இதற்கு இதற்கு உயிர் அளபெடை என்று பெயர், உயிர் அளபெடை என்று பெயர். தெய்வம் தொழால், தெய்வம் தொழால் கொழுநன் தொழுதெழுவால் பெய்யென பெய்யும் மழை. அப்போ உயிர் அளபெடைன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. உயிர் நம்ம சொல்லும்போது தமிழில் நம்மளே சொல்கிறோம், உயிர் அளபெடை, உயிரெழுத்து அளவெடுக்கிறது உயிர் அளபெடை அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இது உயிர் அளபெடைன்னா முதல்ல உயிர் அளபெடை தெரிஞ்சுக்கங்க. அடுத்த வீடியோவில் செய்யுளிசை அளபெடை, இன்னிசை அளபெடை அப்படின்னா என்ன, அதை நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.